السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹான் தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களை படைக்கின்றான். இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்து அந்த மனிதர்களுக்கு ஒரு சைத்தானை கூட படைக்கின்றான். இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கின்றார்கள். ஆதம் அலைஹி வஸல்லம் முதல் இறுதி மனிதர் வரை தவறு செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கின்றார்கள். உதாரணமாக பார்த்தால் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களே தவறு செய்துதான் சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வருகின்றார்கள். அந்த சம்பவத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஹவ்வா அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ் களிமண்ணால் படைக்கின்றான். படைத்து அவர் இருவருக்கும் வானவர்கள் அனைவரும் சஜிதா செய்ய சொல்கின்றார்கள். அப்பொழுது அனைவரும் சஜிதா செய்கின்றார்கள். சைத்தான் ஒருவன் மட்டும் சஜிதா செய்யவில்லை. அவனிடம் அல்லாஹ் கேட்ட பொழுது சைத்தான் கூறுகின்றான், நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அவர்கள் இருவரும் களிமண்ணால் படைக்கப்பட்டவர்கள், நான் எப்படி அவருக்கு சஜிதா செய்வது என்று பெருமை அடித்தான். அந்த காரணத்தால் அல்லாஹ் சைத்தானை வெளியேற்றுகிறான் சொர்க்கத்தில் இருந்து. அல்லாஹ் கூறுகிறான் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும், சொர்க்கத்தில் நீங்கள் எந்த எந்த இடத்திற்கு வேணாலும் செல்லுங்கள், ஆனால் அந்த மரத்தில் உள்ள ஒரு பழத்தை மட்டும் பறித்து சாப்பிடாதீங்கள் என்று கூறுகின்றான். ஆனால் அவர்கள் இருவரும் சைத்தானில் வழி கேட்டால் அந்த பழத்தை பறித்து சாப்பிடுகின்றார்கள். அது அந்த காரணத்தால் அல்லாஹ் அவர்கள் இருவரையும் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி பூமிக்கு அனுப்புகின்றார்கள். பாருங்கள், ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களே பாவம் செய்துதான் சொர்க்கத்திற்கு வருகின்றார்கள், தவறு செய்துதான் சொர்க்கத்திற்கு வருகின்றார்கள்.
நாம் மனிதர்கள் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் நாம் செய்யும் தவறுக்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவனாக இருக்க வேண்டும். உதாரணமாக பார்த்தால் 99 கொலை செய்த ஒரு மனிதரை எடுத்துக்கொள்ளலாம். அவர் தன்னுடைய வாழ்நாளில் 99 கொலை செய்கிறார். செய்த பின்னர் தன்னுடைய பாவத்தை எண்ணி வருந்தி இன்னொரு ஒரு மார்க்கறிஞரிடம் சென்று, நான் இப்படி 99 கொலை செய்து விட்டேன், எனக்கு பாவ மன்னிப்பு உள்ளதா என்று கேட்கிறார். அதற்கு அந்த மார்க்கறிஞர் இல்லை என்று கூறிவிட்டார். பின்னர் அந்த கொலை செய்தவர் கோபத்தில் அந்த மார்க்கறிஞரும் கொன்று விட்டார். பிறகு இன்னொரு மார்க்கறிஞரிடம் சென்று, நான் 100 கொலை செய்து விட்டேன், எனக்கு பாவ மன்னிப்பு உள்ளதா என்று அந்த கொலை செய்தவர் கேட்கிறார். அதற்கு அந்த மார்க்கறிஞர் உண்டு, நீ இந்த ஊரை விட்டு நல்லவர் இருக்கும் ஊரின் பக்கம் செல் என்று கூறுகிறார். அதற்கு அந்த கொலை செய்தவரும் போகிறார். போகின்ற வழியிலே அவருக்கு மரணம் வந்துவிட்டது. அப்பொழுது நல்ல ரூஹை எடுக்கும் வானவர் வருகிறார், கெட்ட ரூஹை எடுக்கும் வானவர் வருகிறார். இரண்டு பேரும் போட்டியிடுகிறார்கள். சுபஹான் அல்லாஹ், பாருங்கள், 100 கொலை செய்த ஒரு மனிதரை நல்ல ரூஹை எடுக்கும் வானவர் போட்டியிடுகின்றார் பாருங்கள். அப்பொழுது அல்லாஹ் கூறுகிறான், அவர் எவ்வளவு தூரம் கெட்ட ஊரிலிருந்து வந்திருக்கின்றான், அதை வைத்து அவருக்கு தீர்ப்பளித்தான். பார்த்தால் அவனுக்கு சொர்க்கம் வந்துவிட்டது, சொர்க்கம் கிடைத்தது பரிசாக. பாருங்கள், 100 கொலை செய்த ஒரு மனிதர் சொர்க்கத்துக்கு செல்கின்றான். நாம் செய்த அனைத்து பாவங்களுக்கும் அல்லாஹ்விடம் தௌபா தேடுபவனாக இருக்க வேண்டும். இன்றைக்கு மனிதர்கள் நினைப்பது என்னவென்றால், நாம் அல்லாஹ்விடத்திலே ஒரு தவறு செய்தால், ஒரு பாவம் செய்தால் அல்லாஹ் நம்மை மன்னிக்கணும். ஆனால் நமக்கு ஒருவர் தவறு செய்தால் நாம் அதை மன்னிக்க கூடாது என்று அப்படிதான் நினைக்கின்றோம். இன்றைக்கு பார்த்தோமேயானால் இரண்டு நண்பர்கள் இருக்கின்றார்கள். அந்த இரண்டு நண்பர்களுக்கு இடையிலே ஒருவருக்கு ஒருவர் தவறு செய்து கொண்டார்கள். அந்த தவறை இன்னொருவர் மன்னிக்காமல் ஒரு மாத காலம் அல்லது 2 மாத காலம் பேசாமல் இருக்கின்றார்கள். ஒரு முஃமின் 3 நாட்களுக்கு மேல் பேசாமல் இருக்கக்கூடாது. நாம் செய்த அனைத்து பாவங்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் தௌபா தரக்கூடியவனாக இருக்க வேண்டும். உதாரணமாக பார்த்தால் மாயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவத்தை எடுத்துக்கொள்ளலாம். அவர் விபச்சாரம் செய்துவிட்டு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செய்துவிட்டேன் என்று கூறுகிறார். அதற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். இரண்டாவது முறையாக யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செய்துவிட்டேன் என்று கூறினார்கள். திரும்பவும் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். மூன்றாவது முறையாக யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செய்துவிட்டேன் என்று கூறினார்கள். அதற்கு ரசூலுல்லாஹ் கேட்கிறார், யா மாயிதே, உனக்கு என்ன ஆயிற்று? நீ போய் அல்லாஹ்விடத்திலே தௌபா கேள், நீ போய் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேள் என்று அனுப்பி வைக்கிறார். மாயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் செல்கிறார். அவர் மனம் ஒப்பவில்லை. திரும்ப வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு என்னுடைய ஹக்கை நிறைவேற்றுங்கள் என்று கூறுகிறார். அவருடைய ஹக்கு நிறைவேற்றப்படுகின்றது. நாம் செய்யும் அனைத்து பாவங்களுக்கும் அனைத்து தவறுகளுக்கும் அல்லாஹ்விடத்திலே தௌபா தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, முன்னொரு காலத்தில் ஒரு பெண்மணி இருக்கிறார். அந்த பெண்மணி விபச்சாரம் செய்துவிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செய்துவிட்டேன் என்று கூறுகிறார். அதற்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார், நீ உன்னுடைய குழந்தையை பெற்றெடுத்து வா என்று கூறுகிறார். அந்த பெண்மணி தன்னுடைய குழந்தையை பெற்றெடுத்து வருகிறார். யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தண்டனை நிறைவேற்றுங்கள் என்று கூறுகிறார். பிறகு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீ போய் அந்த அவனுடைய குழந்தைக்கு பால் குடியை மறக்கடித்து வா என்று கூறுகிறார். பிறகு அந்த பெண்மணி போய் பால் குடியை மறக்கடித்து விட்டு கையில் ஒரு ரொட்டி துண்டையை கொடுத்து கூட்டி வருகிறாள். யா ரசூலுல்லாஹ், என்னுடைய ஹக்கை நிறைவேற்றுங்கள், நான் என்னுடைய குழந்தைக்கு பால் குடியை மறக்கடித்து விட்டேன் என்று கூறுகிறார். பாருங்கள், நாம் ஒரு 3 நாளைக்கு முன்னால் செய்த பாவத்தை கூட மறந்திருப்போம். ஆனால் பாருங்கள், அவங்க எத்தனை வருஷம் இருந்து அந்த பாவத்தை செஞ்சிருக்கு தண்டனை அனுபவிச்சிருக்காங்க பாருங்க. நாம் செய்த அனைத்து பாவங்களுக்கும் தௌபா தேடக்கூடியவனாக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.